வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம். எனக்கு லூசு அர்ச்சு, உனக்கும் லூசு அர்ச்சு. அர்ச்சு எனக்கும் லூசு, உனக்கும் லூசு. உனக்கு லூஸாக இருக்க போய் தான் நீ இந்த இதுக்கு வந்திருக்க. போடா லூசு, பூசு லூசு. அப்படி சொல்லி தான் விரட்டணும். மானங்கெட்டு பயலுக. வேலையை எடுத்து போய் அவன் அவன் வேலை கிடைக்கல, வெட்டி கிடைக்கல, பணம் கிடைக்கல, கடன் அடையணும்னு திண்டாடுதான். இந்த நாய் இதுக்கு அலையிறான். நாய் அரைச்சுவான். மோரக்கட்டை பாரு, மோரக்கட்டை. ஏசாமெல்லாம் விடக்கூடாது. ஆ பாட்டி லூஸான். எவ்வளோ கொழுப்பு இருக்குது பாரு திலகம். ஆ ஓ தாராளமாக போகலாம். நீங்கள் தான் போய் செய்யணும். பெத்த நீங்கள் தான் செய்யணும். அதுக செய்யாதுங்க, நம்ம தான் செய்யணும். திங்கக்கிழமை தோறும் உங்கள் பையன் நல்லாகணும், அவன் வாழ்க்கை நல்லா அமையணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் ரொம்ப கெட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு கும்பிடணும். என் பிள்ளைகளை நல்லபடியாக ஆக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு கும்பிடணும் இறைவன்ட்ட. 7 ஜென்மத்துக்கும் நீ தான் பார்த்துக்கிடணும்னு இறைவன்ட்ட வேண்டணும். இந்த ஒரு ஜென்மத்தோடு போகக்கூடாது. என் பிள்ளை 7 7 ஜென்மத்துக்கும் நல்லா இருக்கணும், அப்படி தான் கும்பிடணும். இந்த உலகம் பூரா நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு உன் நினைவு மாறக்கூடாது ஏன்னா இறைவனை நீங்கள் வேண்டணும். உலகத்துக்கே நீங்கள் கும்பிடுங்க, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். புரிஞ்சுதா? இந்து வந்து உங்கள் லைஃபு செட்டில் ஆகிறதுக்கு நீங்கள் பைரவரை 27 நாள் விடாமல் போய் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. இந்து 27 நாள் தொடர்ந்து என் வாழ்க்கையை நல்லாக்கு இறைவான்னு சொல்லி பைரவர்கிட்ட வேண்டி தொடர்ந்து போய் 8 எள் தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க.
அவரை கும்பிட போகிற நேரம் 21 சுற்று சுற்றி கும்பிடுங்க. செய்வீங்களா இந்து? தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நல்லாகும். உங்கள் புஸ்தக கடைக்கு போய் சுந்தரகாண்ட புஸ்தகம் கேளுங்க. அதை பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க, நல்லாகும். சந்தனம் குங்குமம் வச்சு ஊதுபத்தி காட்டி சுந்தரகாண்ட புஸ்தகத்தை நீங்கள் தினமும் கும்பிடுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாகும். பார்த்த சாரதி. நீங்கள் சரவணன் வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ இலையை இவ்வளோகான ஒரு கை வில்வ இலையை வாங்கிக்கிட்டு பைரவர் சன்னதிக்கு போய் என் கஷ்டமெல்லாம் தீரணும், நீ தான் துணை, ஏழு ஏழு பிறவிக்கும் நீ தான் எனக்கு துணைன்னு வேண்டி அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுக்க முடிஞ்சால் ஜெராக்ஸ் எடுத்து பைரவர் பாதத்தில் வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் போய் கும்பிடுங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு 2 நெய் விளக்கு போடுங்க. புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாள் கோயிலை 3 சுற்று சுற்றுங்க. ஒரு முழம் துளசி சாத்துங்க. செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு போங்க, ஒரு முழம் துளசி சாத்தி முருகரை கும்பிடுங்க. திங்கக்கிழமை விநாயகர் கோயில் போங்க. செய்வீங்களா இப்படி? கோயில் கோயில்னு தினமும் போய் கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்படி கஷ்டம் வருமானு பாருங்கள். எந்த ரூபத்திலேயாவது இறைவன் வந்து உதவுவான். செய்வீங்களா சரவணன்?